நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா பியூர் வெஜிடேரியன் தான். ஏன்னா நம்ம கருங்காலி மாலை போட்டிருக்கோம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை, இது வந்து வெள்ளி மாலை நண்பர்களே, வெள்ளி மாலை. இது எங்கே வாங்கினேன்னா திருப்பூர் மணி பெய்டு இருக்குல்ல, அந்த கம்பெனியில் வாங்கின. மணி பெய்டில் போய் இன்ஸ்டாகிராமில் போய் செக் பண்ணி பாருங்கள், மணி பெய்டுன்னு இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், உடனே டெலிவரி பண்ணுவாங்க. நீங்கள் முன்பு பணத்தை மொதல் கட்டினா தான் டெலிவரி பண்ணுவாங்க நண்பர்களே. ஏன்னா நிறைய பேக் ஐடி வருது. அதனால் வந்து நீங்கள் பணத்தை கட்டுங்க, நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக ஒரே நாளாக டெலிவரி பண்ணிடுவாங்க நண்பர்களே. வெள்ளியில் இருக்குது, தங்கத்தில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. அனைத்து விதமான கை கை கட்டுறது, இந்த மாலை மாதிரியே கை கட்டுறது, கழுத்துக்கு போடுறது, எல்லா விதமான மாலையும் மணி பேட்டில் போய் செக் பண்ணி நீங்கள் உடனே ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் செக் பண்ணி போய் ஃபாலோ பண்ணி உடனே ஆர்டர் பண்ணி நல்லபடியாக வாங்கிக்கோங்க. நான் வாங்கிட்டேன், வாங்கி ஒரு மாதம் ஆச்சு. எனக்கு நிறையா பிரச்சனைகள் இருந்துச்சு நண்பர்களே. இந்த கருங்காலி மாலை போட்டதுன்னா சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இன்றைக்கி தெய்வ கடாட்சியும் நல்லா இருக்கு நண்பர்களே. இதுபோல் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் செழிக்கணும், நீங்கள் நான் மென்மேலும் வளரணும் அப்படின்னா கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னா உடனே மணிப்பேடை இன்ஸ்டாகிராமில் போய் பேஜில் போய் பார்த்து செக் பண்ணி உடனே புக் பண்ணுங்கள். நல்லபடியாக வாங்கி சந்தோஷமாக இருங்க நண்பர்களே. ஓகே, இன்றைக்கி ஃபுல் வெஜிடேரியன் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா கறி சுண்டக்காய். இதுக்கு பேர் கறி சுண்டக்கான்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். நேற்று வச்ச புளிக்குழம்பு நண்பர்களே, ரொம்ப பிரமாதமாக இருக்குது நண்பர்களே. இப்போ கறி சுண்டக்கானா மட்டன் மாதிரியே இருக்கும் அந்த அந்த டேஸ்ட். அதுக்கு பேர் கறி சுண்டக்காய். இதை ஊற்றி பிரட்டி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் கறி சுண்டை. பற்றி சுண்டக்காய் பற்றிலா இந்தா இது ஒன்று. இது பார்த்தீங்கன்னா பீன்ஸ் பொரியல். இது வந்து முருங்கைக்காய். இது என்ன பேர்? பேர் மறந்து போச்சே. முள்ளங்கி. இது வந்து அப்பளம். ஓகே, நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். என் பொண்டாட்டி வெறும் மிளகாயாத்தான் போட்டு வச்சிருக்க. இங்கே மிளகா, அங்கே மிளகா, இங்கே மிளகா, இங்கே மிளகா, என்னடி இப்படி போட்டுற? மூலம் தாண்டி எனக்கு வரப்போகுது. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு மிளகா. ஏண்டி இப்படி பண்ணுற? வே அடிக்கிற வெயிலுக்கு. அப்புறம் நண்பர்களே, இந்த யூடியூப்பில் ஒரு சண்டை போட்டு கிடக்க கிடக்குறாங்களாம். இந்த இருப்பா இருக்கிற பிரியாணி சாப்பிடுவாங்கள இருப்பான் இருப்பான்னு, அப்புறம் இன்னொரு பிரியாணி வேணாம். ஏடா டேய் தம்பிகளா, ஏன்டா அப்படி சண்டை போடுறீங்க? நல்லா சம்பாரித்து பெரிய லெவலில் இருக்கீங்க, ஏன்டா அப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க? நல்லபடியாக வீடியோ போட்டு நல்லா சம்பாதிக்கிறத விட்டு விட்டு இன்னும் விளம்பரம் தேடுறீங்களா? அட முட்டா பிள்ளைகளா, நல்லபடியாக சந்தோஷமாக வீடியோ போட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கடா தம்பியா. அடடா, ஏ செம்ம டேஸ்ட்டு, அருமை அருமை நண்பர்களே.
அதுவே நாட்டில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க யூடியூப்பில் நல்லா சம்பாரிச்சு விட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த இருப்பேன் பாதான் இருக்கேன் பாரு, இருப்பேன் பார்த்தேன் நல்லா பிரியாணி போட்டு திங்கிறியா, தின்னுபிட்டு ஏன்டா தம்பி சண்டை விட்றான் அவன் பாவம் பிரியாணி மேனே என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சுக்க. அதாவது நம்ம வீடியோ போடலாம், நம்ம வீடியோ போடலாம், நம்மளுடைய உரிமை. நம்மளை எடிட் பண்ணுறது ட்ரோல் பண்ணுறது அவங்களோட உரிமை. இதுக்கு நம்ம பதில் வீடியோ போடக்கூடாது தம்பி, அது நாகரிகம் இல்லை. அதனால் என்ன சொன்னால் பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சமரசமாகி கை குலுக்கிட்டு ரெண்டு பேரும் கை கொடுத்து நல்லா கை கொடுத்து கட்டி பிடிச்சி சந்தோஷமாக இருக்கடா தம்பிகளா. நான் உங்களை வந்து சென்னையில் பார்க்குறேன் ரெண்டு பேர்த்தையும். அவன் வந்து வீடியோ ஓட மாட்டேங்குது, அவன் வகுத்து போட்டானா ஒரு ரூபா கூட அந்த வீடியோ எடுக்கிற அந்த யூடியூப்பில் பத்து ரூபா கூட சம்பாதிக்கல. ம் இந்த இருப்பேன் நீங்களாம் நல்லா சம்பாரிச்சு விட்டு சண்டை போட்டு கிடக்குறீங்க ஏன்டா சொல்லுங்கள். ரெண்டே வாங்க தம்பியா, இருப்பானு இருப்பானு பிரியாணி மேனு நான் சாப்பிட உங்களுக்கு போட்டு ரெண்டு பேர்த்து ஒன்று சேர்த்து வைக்கிறேன். சும்மா சண்டை போடக்கூடாது தம்பிலா, எச்சரிக்கிறேன், சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். நம்மளாம் ஒரே யூடியூப் போடுற தம்பிகளா, நம்மளாம் ஒரே இனம். நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் மக்கள் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. நம்ம நம்ம கூட சண்டை போட்டா வழங்குமா? ஆ கண்ணம்மா புளிக்குழம்பு சாப்பிட்டே சத்தியம் சூப்பராக இருக்கு, ரொம்ப டேஸ்ட். கறி சுண்டக்கால ஒரு புளிக்குழம்பு வச்சா வந்து உலகத்திலே வைக்க முடியாது நண்பர்களே. என் பொண்டாட்டி மாதிரி யாரும் சமைக்க முடியாது, அடித்து சொல்லுவேன். சிரிக்காரி லூசு, ஏன் சிரிக்கிற? உண்மையை தான் சொன்னேன்.
தண்ணி வருது.
ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணி வீடியோ கட் பண்ண.
அப்பா நான் என்ன பண்ணுவேன்? குசு வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? செருப்பை கழட்டி அடி நீ. அது என்னமோ ஒரு கரெக்டாக சாப்பிட்ற மாதிரி குசு வருது. சத்திய சோதனை இருக்கு. அருமையான குழம்பு. எங்கே நீ இதெல்லாம் வச்சு வைக்க கற்றுக்கிட்ட? ஆ ஏய், யார் இதெல்லாம் வச்சு கற்றுக் கொடுத்த உனக்கு? சும்மா பேசு. ம் அம்மாவா
செல்லில் பார்த்தேன்.
செல்லில் பார்த்து வச்சியா? சரி சரி சரி. அன்னைக்கு உங்கள் அம்மா புளிச்சிய சொன்னா, ம் உங்கள் அம்மா ஒரு புளிய மரம் புளிச்சியா? புளிய மரம் அப்புறம் எல்லாரும் புளிச்சு புளிச்சின்னு கூப்பிட்றாங்க. செல்ல பேர். நண்பர்களே, என் மாமியார் பேர் புளியம்மா இல்லை, புளிச்சி. பாவம் நண்பர்களே, என் மாமியார் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் தான் பார்த்துக்கிறேன் என் மாமியார். அப்போ என் மதனியா ஒரு உள்ள இருக்கணுங்க. ஐயோ அப்பா, பேரை சொல்ல மாட்டேன் நண்பர்களே, சொன்னால் அடிச்சு விடுவேன் நீ. என் மதனியா நல்லா குழம்பு போல, ஒரு உள்ள கூட சூப்பராக குழம்பு கொடுக்கணும் போல, அவசர அவசரமாக போல நல்லா இருக்கும். எங்கள் அம்மா சூப்பராக வைக்கணும் நண்பர்களே குழம்பு, கோழி குழம்புலாம் மட்டன் குழம்பு நல்லா வைக்கும். ஆனால் எங்கள் மாமியார் யாரும் அடிச்சுக்க முடியாது. குழம்பு வைக்கிறதுல என் மாமியார் அடிச்சுக்கிறது உலகத்தில் யாருமே இல்லை. என் பொண்டாட்டி தான் போனது இல்லைங்க. என் மாமியார் சூப்பராக வைக்கும். இன்னொன்று நண்பர்களே, என் மாமி மாதிரி புளி குழம்பு யாரும் வைக்க முடியாது. ஏன்னா அது பேரே புளிச்சினேன். புளி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். எங்கள் அம்மா ஒரு பொண்ணு தாய், பொண்ணு மாதிரியே வேலை செய்யும். சிரிக்கிறா என் முன்னாடி.
அப்பா.
Okay okay.
Car போத நீங்க கட் பண்ணாத.
ஏ வாடா சுக்கா, எவ்வளோக்கு போகும் பாரு. அண்ணன்.
கட் பண்ணிட்டியா?
இல்ல.
ஏன் கட் பண்ற? கட் பண்ற?